அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது மழை ஒரு செகண்ட் கூட நிற்காம இந்த போடு போடுது. என்னமோ நான் போட சொல்லி போடுற மாதிரி என்கிட்ட கேட்குற? ஏப்பா, எல்லாத்தையுமே நிறுத்துறாங்களே, இந்த புயலை நிறுத்துறதுக்கு ஏதாவது வழி கண்டுபிடிக்க மாட்டாங்களா? நீ வேணும்னா ட்ரை பண்ணேன். நானா? கேட்டதே தப்பாக போச்சு. செவுத்துல இருக்கிற ஃபோட்டோவெல்லாம் கழட்டி கீழே வை. ஏன்பா தண்ணி வருது பாரு செவுத்துல. ஆஹா, முன்னெல்லாம் குடிசை வீட்டில் இருந்தப்போ கூரைதாயா ஒழுகுச்சு. இப்போ நவீனமயமாக வீடு கட்டி சுவரெல்லாம் ஒழுகுது. டைல்ஸுக்குள்ளேருந்து ஊற்று மாதிரி தண்ணியெல்லாம் வருது ஐயா. இந்த மாதிரி புயலும் மழையும் காற்றும் வராத வரைக்கும் தான்யா மனுஷனோட சந்தோஷமெல்லாம். வந்துச்சுன்னா எல்லாமே புட்டுக்கிட்டு போயிடுது ஐயா. ம், கரண்ட்டு வேற இல்லையே ஐயா. வெளிச்சத்துலேயே நீ தெரிய மாட்ட, கரண்ட் இருந்தால் மட்டும் நீ தெரிஞ்சிருவியா என்ன? ஆஹா, ஒன்றும் பேச விட மாட்டேங்கிறானே ஐயா.
Later.
ஒரு வழியா ராத்திரி ஆயிடுச்சு ஐயா.
The next day.
அதாடா, ஒரு வழியா விடிஞ்சிருச்சு ஐயா. மழை நின்ன பாட்டை காணோமே ஐயா. மிக் ஜாம் மிக் ஜாம் மிக் ஜாம். ஆஹா, என்ன அழகா பேர் வச்சிருக்காங்க ஐயா. ஆமாம், என்ன சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க? புயலுக்கு மிக் ஜாம்னு பேர் வச்சிருக்காங்க, அதுதான் சொல்லி சொல்லி பார்த்தேன். அது என்ன மிட் நைட் மசாலா படமா திரும்ப திரும்ப ஜாலியாக சொல்லி பார்த்துட்டு இருக்க? ஜாம் இருக்கே, அதுதான் சொல்லி சொல்லி பார்க்குறேன். அப்போது இன்னைக்கு சாப்பாடா அந்த ஜாமையே சாப்பிட்டுக்கோ.
Later.
ஆஹா, ஒரு செகண்டு கூட விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குதே ஐயா. ம், அப்போவே அந்த லெதர்மேன் சொன்னார் இந்த மாதிரிலாம் வரும்னு. கரெக்டாக இருக்குது. அவர் லெதர்மேன் கிடையாது, வெதர்மேன். ஏதோ ஒரு மேன்யா, ஆனால் சொன்னது நடக்குதே ஐயா. திடீர்னு இந்த மழை வந்து எல்லாத்தையுமே ஜாம் பண்ணிடுச்சு ஐயா. ஒருவேளை அதனால தான் இந்த புயலுக்கு பேர் மிக்ஜாம்னு வச்சாங்களோ? மிக்ஜாம்னு பேர் வச்சாலும் வச்சாங்க, மிட்ஜாமத்தில் அல்லு விடுதுயா.
Later.
அவாடா, புயல் கரையை கடந்து ராத்திரியே மழை நின்றுச்சு. நம்ம ஆள் நல்லா தூங்குறான். நம்ம அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
Later.
என்ன அது? ம், ஒரு பய காதில் கூட செல்ஃபோனை காணோம். ம், ஒரு நாள் பவர் கட்டு டவர் கட்டுக்கே மக்கள் இப்படி மாறிட்டாங்களே ஐயா. 10ல் 8 பேர் செல்ஃபோன் பேசிக்கிட்டு தானேயா இருப்பாங்க. செல்ஃபோனையே பார்க்க முடியலையே யார் கையிலையும். ம், அப்படியே பேக்கில் 90s போன மாதிரி இருக்குது.
One hour later.
ஆமாம், எங்கே போய் ஊரை சுற்றிட்டு வர்ற? இல்லைப்பா, அப்படியே வெளியில் போய் நிலவரம் என்னன்னு பார்த்தேன். அப்பாடா, கரண்ட் வந்துருச்சு. முதல்ல டிவியை போட்டு என்ன நியூஸ்ன்னு கேட்போம். வணக்கம், இன்றைய முக்கிய செய்திகள். சொல்லுப்பா சொல்லுப்பா, சீக்கிரம் சொல்லுப்பா. மிக்ஜாம் புயலை தொடர்ந்து அடுத்து பெஞ்சல் எனும் பெயரில் புதிய புயல் உருவாக இருக்கிறது. இந்த பெஞ்சல் புயல் அடுத்த வருடம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஹா, இந்த வருஷம் வந்த புயலே இன்னும் முடியல, அதுக்குள்ளே அடுத்த வருஷம் வரப்போகிற புயலை பற்றி சொல்கிறாங்களே ஐயா. ம், போகிற போக்க பார்த்தா இனிமே வருஷா வருஷம் ஒரு புயல்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாகணும் போல இருக்குது ஐயா.